தமிழுக்கு அமுதென்று பேர், அந்த தமிழின்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம குக்கர்ல ரொம்ப சுலபமா டேஸ்டியா எப்படி சர்க்கரை பொங்கல் செய்யறது அதுதான் பார்க்க போறோம். ரொம்ப சுலபமா செஞ்சிடலாம். இது செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும் அப்படிங்கறது இப்ப பார்க்கலாம். ஒரு கப்பு வந்து பச்சை அரிசி, அரை கப்பு பாசிப்பருப்பு, ஒரு சிலர் வந்து சிறுபயிறு பருப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அதை எடுத்து வச்சிருக்கேன். இது ரெண்டுமே நான் தண்ணியில நல்லா கழுகி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். இதோட வெல்லம் எடுத்திருக்கேன். வெல்லம் பார்த்தீங்கன்னா சம அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். அதாவது 1.5 கப்பு வந்து வெல்லம் எடுத்து வச்சிருக்கேன். நீங்க வந்து 2 கப்பு வேணும்னா கூட எடுத்துக்கலாம், வெல்லம் நல்லா தான் இருக்கும். இதோட கொஞ்சமா முந்திரி பருப்பு, அப்புறமா கிஸ்மிஸ் எடுத்திருக்கேன். ஏலக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 ஏலக்காய் கொஞ்சமா இருந்ததால நான் வந்து சீனியில இருந்து பவுடர் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். அப்புறமா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் எடுத்திருக்கேன். இந்த நெய் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாசனையா இருக்கும், கலர்ஃபுல்லாகவும் இருக்கும். இது வந்து நானே என்னோட வீட்டில் வந்து தயார் பண்ணது. அதாவது நம்ம பால் காய்க்கிற டைம்ல வரக்கூடிய அந்த பால் ஆடையை கொஞ்சம் கொஞ்சமா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சு அப்புறமா நெய் செய்யறது தான். நீங்களும் இதே மாதிரி நெய் செய்யணும் அப்படின்னா நம்ம சேனல் பிளேலிஸ்ட்ல போய் Recipes சமையல் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல அந்த முறை இருக்கும், நீங்க வந்து செஞ்சு பார்த்துக்கலாம். இதோட நம்ம வந்து தண்ணி எடுத்திருக்கேன். அதாவது 5 கப்பு தண்ணி வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இவ்வளவு தண்ணி நமக்கு தேவைப்படும். இப்போ வந்து குக்கரை எடுத்து நீங்க ஸ்டவ்ல வச்சுக்கோங்க. இதுல 1 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து கொஞ்சம் சூடு ஆனதுக்கு பிறகு அதுல வந்து நம்மளோட பாசிப்பருப்பு வந்து நம்ம சேர்க்கலாம். இந்த பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா அதுல கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும், ஆனா வந்து தண்ணியெல்லாம் இருக்காது. நான் வடிகட்டி எடுத்து வச்சிருக்கேன். நம்ம வந்து அதை இதுல சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் வறுத்துக்கலாம். நல்லா வறுக்கணும் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு 2 நிமிடம் நீங்க வறுத்தாலே போதும். அந்த கலர் வந்து மாறாம பாத்துக்கோங்க. இந்த பாசிப்பருப்பு வறுக்கிறது மாதிரியே நம்ம வந்து நம்மளோட அரிசியும் கொஞ்சம் வறுத்துக்கலாம் இதுல சேர்த்து. அரிசியும் அதே மாதிரிதான், அதுல வந்து தண்ணியெல்லாம் இருக்காது, ஆனா கொஞ்சம் ஈரத்தன்மை இருக்கும். நம்ம வந்து எதுக்காக இது பண்றோம் அப்படின்னா இது வந்து நம்ம பொங்கலோட டேஸ்ட்டை வந்து இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகப்படுத்தி கொடுக்கும். நம்ம நெய்யில வந்து அதை கொஞ்சம் வறுக்கிறதுனால. இப்போ வந்து நம்ம அதை எல்லாமே சேர்த்துட்டோம், அரிசி பாசிப்பருப்பு. இப்போ நம்ம நல்லா வறுத்துக்கலாம். ஒரு 2 நிமிடம் வறுத்தா போதும், கலர் எல்லாம் சேஞ்ச் ஆகக்கூடாது. 2 நிமிடம் இதை வறுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து இதுல தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து ஒரு 5 கப்பு நான் முதல்ல சொன்னேன்ல, அந்த அளவு நம்ம சேர்க்கணும். அப்பதான் அந்த பொங்கல் வந்து நல்லா வெந்து வர்றதுக்கு கரெக்டா இருக்கும். அவ்வளவுதான், நம்ம எல்லாம் சேர்த்துட்டோம். இப்போ குக்கரை மூடி நம்ம வந்து வேக வைக்க வேண்டியதுதான். எவ்வளவு நேரம் வேக வைக்கணும்னு பாத்தீங்கன்னா ஒரு 5 விசில் வாரது வரை வேகணும். அப்பதான் நல்லா வேகும்.
அதுக்கப்புறமா 5 விசில் வந்ததுக்கு அப்புறமா நீங்க ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு கொஞ்ச நேரம் அதை வந்து விட்டுருங்க. அதாவது நல்லா வந்து சூடு ஆறதுக்கு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம திறந்து பார்த்துக்கலாம். இதே நேரத்துல நம்ம வந்து நம்மளோட வெல்லத்தை வந்து ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சு அதுல வந்து அந்த 1.5 கப்பு வெல்லத்தை வந்து சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமா தண்ணி சேர்த்துக்கோங்க. அதிகமா தண்ணி வேண்டாம். வெல்லம் வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி நமக்கு போதும். இது வந்து நம்ம வெள்ளை பாகு எல்லாம் தயார் பண்ணணும் அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. இது எதுக்காக பண்றோம்னா இந்த வெள்ளத்துல வந்து தூசு மண் எல்லாம் இருக்கும். அதை வந்து தனியா பிரிச்சு எடுக்கிறதுக்காக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இந்த வெல்லம் ஃபுல்லா அந்த தண்ணியில கரைஞ்சதுக்கு பிறகு நம்ம வந்து அதை வடிகட்டி தனியா எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு கரைஞ்சிடுச்சு. ஃபுல்லா கரைஞ்சு போனதுக்கு பிறகுதான் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். இப்போ ஃபுல்லா வந்து கரைஞ்சிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இது வந்து சூடா இருக்கிறதால நீங்க வந்து பிளாஸ்டிக் பாத்திரத்துல எல்லாம் அதை வந்து எடுக்காதீங்க. முடிஞ்ச வரை மண் பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீல் பாத்திரம் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ வடிகட்டி நம்ம எடுத்துக்கலாம். நம்மளோட குக்கர்ல நம்ம வச்சிருந்தது இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. சூடு ஆறிடுச்சு. திறந்து பார்க்கலாம். பாருங்க, நம்ம அரிசி பாசிப்பருப்பு ரெண்டுமே நல்லா வெந்து வந்திருக்கு. இதுல இப்போ நம்ம வந்து அந்த வெள்ளை கரைசலை வந்து சேர்த்துக்கலாம். இது நம்ம கீழே வச்சே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு நம்ம ஸ்டவ்ல வச்சுக்கலாம். இப்போ பாருங்க, நம்ம கரைசல் வந்து சேர்த்துட்டோம். வெள்ளை கரைசலை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது நம்ம எவ்வளவு தூரம் அதை கலந்து விடுறோமோ அந்த அளவு அந்த பொங்கலுக்கு வந்து ஒரு நல்ல கலர் கிடைக்கும். மஞ்சள் கலர் உங்களுக்கு கிடைக்கும். நல்லா கலந்துட்டு அதுக்கு பிறகு நம்ம திரும்பவும் ஒரு வாட்டி ஸ்டவ்ல வந்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் நல்லாவே கலந்துட்டேன். பாருங்க, அந்த கலரு வந்து நல்ல ஒரு கலர்ஃபுல்லா உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்டவ்ல வச்சிருக்கோம். இதுல வந்து நம்ம ஏலக்காய் பொடி பண்ணி வச்சிருக்கோம்ல, அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஏலக்காயும் சுகரும் சேர்ந்த ஒரு பொடி தான் அது. இதை வந்து நம்ம வந்து போட்டுக்கலாம். நீங்க சும்மாவே ஏலக்காய் போட்டா கூட பரவாயில்ல. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்துல நீங்க வந்து 1 அல்லது 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் விட்டுக்கிட்டு இதுல முந்திரி பருப்பை வந்து சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு கொஞ்சம் வறுத்ததுக்கு பிறகு நம்ம வந்து கிஸ்மிஸ் சேர்த்துக்கலாம். ரெண்டும் ஒரேடியே போட்டோம் அப்படின்னா கரெக்டா வராது. இப்போ ஓரளவுக்கு முந்திரி பருப்பு வந்து நமக்கு வறந்து வந்துடுச்சு. கிஸ்மிஸ் இப்போ போட்டுக்கலாம். இப்போ ரெண்டையும் சேர்த்து கொஞ்சம் கூட நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கிஸ்மிஸ் பார்த்தீங்கன்னா பலூன் மாதிரி அப்படி வரும். வந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துக்கலாம் தனியா. இப்போ பாருங்க, ஓரளவுக்கு அது வந்து பெருசாயிடுச்சு. நம்ம இப்போ நம்மளோட அந்த பொங்கல்ல வந்து இதை சேர்த்துக்கலாம்.
கலர்ஃபுல்லான பொங்கல் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டே இருக்கு. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இதெல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம இன்னும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு லாஸ்ட்ல வந்து நம்ம பொங்கலுக்கு ஒரு டேஸ்ட் வந்து அதிகப்படுத்தி கொடுக்கறதுக்காக கொஞ்சம் நெய் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பொங்கலை பொறுத்தவரையில வெல்லம் வந்து உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்றது மாதிரி நீங்க வந்து கூட்டலாம், குறைக்கலாம். அதே மாதிரிதான் நெய் சேர்க்கறது கூட. ஒரு சிலருக்கு நெய் குறைவா சேர்த்தா பிடிக்கும், ஒரு சிலருக்கு அதிகமா இருந்தா பிடிக்கும். உங்களுக்கு நெய் வந்து இன்னும் வேணும்னு நினைச்சீங்கன்னா அதிகமா நெய் சேர்த்துக்கலாம். அது வந்து இன்னும் டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு அதிகப்படுத்தி தான் கொடுக்கும். இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்துப்போம். கடைசியா நம்ம வந்து நெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்கிறேன். நீங்க வந்து 5 டேபிள் ஸ்பூன் கூட சேர்த்துக்கலாம், நல்லா தான் இருக்கும். குறைவா போதும்னு நினைச்சீங்கன்னா இந்த அளவே போதும், ஓரளவுக்கு மீடியமா இருக்கும். இதுவே டேஸ்டியா தான் இருக்கும். இப்போ நெய் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு வாட்டி திரும்ப கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்மளோட பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை ஸ்டவ்ல இருந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்து இன்னொரு சர்விங் பவுல்ல நீங்க வச்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா நீங்க உங்க வீட்டுல வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இது நான் வந்து ஒரு சின்ன மண் பாத்திரத்துல இதை எடுத்து வைக்கிறேன். இந்த பொங்கலோட சேர்த்து கரும்பு, வாழைப்பழம் எல்லாம் வச்சு நீங்க வந்து உங்க வீட்லயும் கண்டிப்பா சாப்பிடுங்க. பொங்கலுக்கு உங்க வீட்லயும் பொங்கல் வைங்க. ரொம்ப சந்தோஷமா வந்து பொங்கலை வந்து எல்லாருமே கொண்டாடுங்க. அதுக்கு நான் வந்து உங்களுக்கு இப்பவே அட்வான்ஸாவே வந்து வாழ்த்துக்கள் வந்து சொல்லிடுறேன். பொங்கல் வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். இனிமையான ஒரு பொங்கலா இருக்கணும் எல்லாருக்குமே. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் பலவிதமான தகவல்களுக்கு நம்ம சேனல் Tamil All Rounder Appatakkar சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. புத்தம் புது வீடியோக்கள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.